திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன். போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிறிதொன்றில்லை. போற்றியோ நமச்சிவாய புறமெனை போக்கல் கண்டாய். போற்றியோ நமச்சிவாய சயசய போற்றி போற்றி. இதன் பொருள், நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரமாய் உள்ளவனே வணக்கம். பாமணிந்த பெருமானே, உலக பருப்பொருள்களில் பற்றுமிக்க கொண்டே யான் மருட்சி அடைகின்றேன். நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரமாய் உள்ளவனே வணக்கம். உன்னையன்றி எனக்கு அடைக்கலம் வேறொன்றுமில்லை. நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரமாய் உள்ளவனே வணக்கம். என்னை புறத்தே தள்ளி விடாமல் காப்பாய். நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரமாய் உள்ளவனே வணக்கம். வெற்றி வெற்றி என்று கூறி அடியேன் உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.